அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Madrass Express. 24/11/2025 அன்று அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அம்பத்தூர் தொழிற்பேட்டை புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேசஞ்சர்ஸுக்கு என்ன மாதிரியான வசதிகள் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா வடசென்னை வளர்ச்சி திட்டம் கீழே CMDA சார்பாக சுமார் 11.81 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டிருக்குது. 2024 மார்ச் மாதத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் இந்த பேருந்து நிலையத்துக்கான பணிகள் துவங்கப்பட்டது. அண்ட் இப்போ 2025 நவம்பர் மாதத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வச்சுருக்காங்க. ஸோ அம்பத்தூர் பற்றி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இது சென்னையில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இங்கே எக்கச்சக்க தொழில் நிறுவனங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐடி நிறுவனங்களும் இங்கே நிறையா இருக்குது. ஸோ தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு போகிற இந்த பகுதிக்கு ஒரு ப்ராப்பரான பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். சரி வாங்க மக்களே, இந்த அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது, எந்தெந்த மாதிரி வசதிகள் வந்து மக்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த பஸ் ஸ்டாண்டுடைய மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு ரிசப்ஷன் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மக்கள் உட்காரதுக்காக சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு ரைட் சைடில் நேர காப்பாளர் அறை இருக்குது, பஸ் பாஸ் கவுண்டர் இருக்குது. பேருந்து பற்றின ஏதாவது தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ரிசப்ஷன் ஏரியா தாண்டி நீங்கள் உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் பஸ் ஸ்டாண்டோட டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க மக்களே. எந்தெந்த பஸ்ஸு எந்த ரூட்டில் போகுது, டைமிங் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஒரு 20லேருந்து 25 பஸ் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இங்கே நிறுத்திக்கலாம். ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் மக்கள் உட்காரதுக்காக இந்த சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு பஸ்ஸு எந்தெந்த ஊருக்கான வண்டி எங்கேருந்து கிளம்பும் அப்படின்னு வந்து டினோட் பண்ணுற விதமாக அந்த சைன் போர்டும் வந்து ப்ராப்பராக போட்டிருக்காங்க. இந்த மக்களுக்கு அடிப்படையான விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணி, ரெஸ்ட் ரூம், இந்த வசதிகள்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தப்போ சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அப்படிங்கிற 2 மிஷின் வந்து வச்சுருந்தாங்க. ஹாட் வாட்டரும் வந்துச்சு, கோல்டு வாட்டரும் வந்துச்சு. நான் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கழிவறை வசதிகள் வந்து அமைச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறை அந்த வசதியும் வந்து பண்ணியிருக்காங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி இதே மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா முதியோர்கள் காத்திருப்பு அறை அப்படிங்கிறது வந்து ஒரு வெயிட்டிங் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டோட லாஸ்ட் போர்ஷனில் வந்து இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்து உள்ளே வர இடம்.
அதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து இந்த வெயிட்டிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா ஒரு 11 கடைகள் வந்து அமைக்கிறதுக்கு உண்டான வசதிகள் வந்து கொடுத்துருக்காங்க மக்களே. இன்னும் எந்த கடையும் ஓப்பன் பண்ணல, ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. மொபைல் சார்ஜிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த காத்திருக்கும் அறையில் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் ஆக்சுவலாக செக்யூரிட்டி பர்சன் வந்து அங்கேயே இருக்காங்க. யாராவது உள்ளே போகணும் அப்படின்னு நினச்சா கூட என்ன விஷயம் ஏது விஷயம்னு வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அது ரொம்பவே நல்ல விஷயம். தேவையில்லாமல் யாரும் வந்து உள்ளே போயிட்டு அந்த மாதிரி தேவையில்லாமல் அங்கேயே வந்து படுத்துக்கிறது, அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டை வந்து அசுத்தம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்காது. ஸோ மானிட்டர் பண்ணுறாங்க, அது வரைக்கும் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் பார்த்துருக்கோம் மக்களே. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா நம்ம அலுவலகங்கள் அமைக்கிறதுக்கான வசதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது கூட ஹோட்டலும் வரும் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். அதை வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற விதமாக லிஃப்ட் வசதி கொடுத்துருக்காங்க, படிக்கட்டு வசதியும் இருக்குது. ஓவராலாக இந்த பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் என்னோடய கருத்து அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி எல்லா ஊரில் இருக்க பஸ் ஸ்டாண்டும் வந்து ரெனோவேட் பண்ணி புதுசாக கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு பக்கத்தில் அம்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஆவடி பஸ் ஸ்டாண்ட் வந்து ஆல்ரெடி ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நம்மளே அதை பற்றி 2 வீடியோ போட்டிருக்கோம். அண்டு ஆவடி பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. சென்னையில் எனக்கு தெரிஞ்சு எண்ணூர் பஸ் ஸ்டாண்டும் பார்த்திங்கன்னா ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க மக்களே. நான் நேர்லேயே பார்த்தேன், எண்ணூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்டு மந்தவெளி பஸ் ஸ்டாண்டும் ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஆப்ரேட் பண்ண பஸ்ஸெல்லாம் வந்து பட்டினப்பாக்கத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர், செங்கல்பட்டு, மாமல்லபுரம் இந்த மாதிரியான பகுதிகளையும் பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஓகே மக்களே, இப்போ உங்கள் டர்ன். இந்த அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.